இப்போ நார்மல் நீங்கள் வரீங்கன்னா டக்குன்னு படியெல்லாம் மேலே ஏறிடுவீங்க. எங்களுக்கு வேலை கொடுக்க சொல்லி ஓனர் கொடுத்தாலும் சூப்பர்வைசர் என்ன பண்ணுவாங்க, மேலே தான் இருக்குது போக முடியுமா, உன்னால் போக முடியாதுல்ல, நான் உனக்கு வேலை கீழே இருந்தால் கொடுக்குறேன், கீழே இருக்கும்போது நீ வா, இப்போ மேலே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி அலட்சியமாக பேசுவாங்க எங்களை. அது சார் நான் பரவாயில்ல சார், நான் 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 தவிர்த்துனா மேலே போய்டுறேன், எனக்கு வேலை வேணும், நான் செய்ய தயாராக இருக்கேன், அவரை விட நான் அதிகமாக செஞ்சு உங்களை ரொட்டேஷன் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்ன தான் அதை ஒரு நாள் வேலை செஞ்சு பார்த்துட்டு போய் தான் அந்த கண்டினியூ ஒரு 3 நாள் வேலை கொடுப்பாங்க, இல்லை அந்த வேலை தரமாட்டாங்க.
பொதுவாக இப்போ யாரோ ஒருத்தர் வந்து உங்களுக்கு ஒரு நீங்கள் வேலை கேட்க போகிறீங்க, வேலை மேலே தான் இருக்குது, உன்னால் போக முடியுமா, போக முடியாது, அதெல்லாம் வேலை கிடையாது போ அப்படின்னு ஸ்ட்ரைட்டாகவே மூஞ்சுக்கு நேராக சொல்லும் போது நீங்கள் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுவீங்க? எப்படி நீங்கள் அதை திருப்பி?
கொஞ்சம் மனசு ரொம்ப வலிக்கும் சார் அந்த மாதிரி சொல்லும் போது. ஆனால் அந்த வலியை தாண்டி பின்னாடி என்னுடைய குடும்பம் இருக்குதுன்னு பார்க்கும்போது, சரி வாண்ணா நம்ம எப்படியாச்சும் விட்ட பேசி போகலாம் அப்படின்னு தோணும். ஏன்னா எங்கள் ஒய்ஃபுக்கு வந்து கொஞ்சம் லோ பிபி இருக்குது சார். அவங்களால வந்து ரொம்ப நேரம் நிற்க முடியாது, டக்குன்னு அவங்களால போக முடியாது, வெளியெல்லாம் போக முடியாது.
இப்போ பொதுவாக இப்போ நீங்கள் வேலை பார்ப்பதற்கும் மற்றவர்கள் வேலை பார்க்குறாங்கல்ல அவர்களுக்கும் இந்த சேலரி வைஸில் எவ்வளோ வித்தியாசம்? இப்போ நீங்கள் வேலை பார்த்தா ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க, அவங்க வேலை பார்த்தா எவ்வளோ கொடுப்பாங்க?
எங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு 250 ரூபா கொடுக்குறாங்கன்னா அவங்க 450 ரூபா 500 ரூபா கொடுப்பாங்க.
ஆனால் வேலைலாம் அதே தான்.
ஆமாம், அதே வேலை தான். தூக்கின்னு போக முடியாது எங்களால். தூக்கின்னு வந்து கொடுக்குறதுனால அவங்களும் தூக்கி வந்து போடுறதுனால அவங்களுக்கு அந்த ரேட் அப்படின்னு
உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள் இருக்கிறதுனாலேயே சரியாக 500 ரூபாய்க்கு பதிலாக 250 ரூபா அப்படியே கட் பண்ணுறாங்க.
அப்படியே கட் பண்ணுறோம். கேட்டால் அவங்க ஒரு எக்ஸ்ட்ரா வேலைக்கு நான் ஒரு ஆள் போனால் அவங்களுக்கு கூலி தரணும், அதெல்லாம் நீ இந்த வேலையை செய்யணும் செய், இல்லை அந்த இடத்துல வேறு ஆள் போட்டுக்கிறேன்னுவாங்க.
உங்கள் முன்னாலே யாராவது உங்கள் கணவர் அது மாதிரி ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் அவர்கிட்ட சொல்ல மாட்டேன். எனக்குள்ளேயே நானே வச்சுப்பேன். இப்போ கூட வெளிப்படையாக சொல்லுவாங்க. நிறைய இடத்துல அது நான் வந்து கேட்டிருக்கேன். நிறைய இடத்துல சொல்லுவேன், இப்படி இருக்கா உங்கள் வீட்டுக்காரர், நீ நல்லா இருக்கிறியே, நீ ஏன் இப்படி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்ட? நிறைய என் சொந்தத்துலேயும் சொல்லியிருக்காங்க, அசல்லையும் சொல்லியிருக்காங்க. நிறைய இடத்துல அந்த நியூஸ் வந்திருக்கு எனக்கு. உனக்கு வந்து குழந்தையே கூட பிறக்காத வாய்ப்புலாம் இருக்குது, நீ போய் இப்படி ஒரு வீட்டுக்காரர் கூட வாழறியே சொல்லிட்டு இப்படியே சொல்கிறாங்க. ஆனால் நான் நிறைய இடத்துல அதை அசிங்கப்பட்டிருக்கேன். ஆனால் நான் சொல்லுவேன், எங்கள் வீட்டுக்காரர் இப்படி இருக்காருன்னு நான் சொல்ல மாட்டேன். என்னை பொறுத்தவரையிலும் எங்கள் வீட்டுக்காரர் நான் சந்தோஷமாக நல்லா இருக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் தான் எனக்கு எல்லாமே. இப்போ நான் எப்படி ஒரு என்னோட இது வந்து ஒரு முதுகு தண்டு ஒரு மனுஷனுக்கு எப்படி முக்கியமோ அது போல் எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு. நான் இதுவரையிலும் எந்த வேலைக்கும் போனதில்லை. எனக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட என்னை உட்கார வச்சு பார்க்குறது எங்கள் வீட்டுக்காரர் தான்.
ஆக்சுவலாக உங்கள் ரெண்டு பேரும் திருமணம் காதல் திருமணமாக அரேஞ்ச் மேரேஜாக எப்படி இருந்துச்சு?
லவ் தான் சார்.
ஒரு கட்டத்தில் அவங்க அவங்க அக்கால ரொம்ப உங்களை டிமாண்ட் பண்ணி என்னை வச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் எப்படியா நீ உனக்கு கன்சீவ் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இல்லை அந்த அளவுக்குலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்புறம் நான் ஓப்பனாக சொல்லிட்டேன் இது விஷயத்த, நீ வந்து எந்த டாக்டர் கூப்பிட்றீங்களோ அந்த டாக்டர் நான் செக் பண்ண வரோம், நீங்கள் செக் பண்ணிக்கிறோம், நீங்கள் முடிவெடுத்துங்க, என்னால் முடியாதுன்னு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த பொண்ணை என் ஒய்ஃபை கூட்டின்னு வந்துட்டேன். கூட்டின்னு வந்து ஒரு வருஷத்துலேயே எனக்கு பையன் பிறந்தான், ரெண்டாவது வயசுலேயே ரெண்டாவது பையன் பிறந்துட்டான்.
இவங்களை கல்யாணம் பண்ணது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது?
சார் இப்போ எனக்கு இன்னொரு அம்மாவாக இருக்கா சார். என்னை எல்லா பக்கமும் பார்த்துக்கிறா சார். நான் நொந்து வீட்டில் உட்காரும்போது
இங்கே வேற யாரெல்லாம் காதல் திருமணம் செய்து கொண்டாங்க சும்மா தெரிஞ்சுக்கலான்னு? 1 2 3 4 5. உங்களோட காதல் கதை எப்படி எப்படி அமைஞ்சுது சார்?
எனக்கு லவ்வே வந்து அவங்க தான் சொன்னாங்க.
எப்படி அப்போ அவங்ககிட்ட கேட்டுருவோம்.
அவங்க கிட்டயே கேட்டுருங்க.
ஓகே, எப்படி அவரை சந்திச்சிங்க?
அவர் என்னோட ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட் அவர்.
ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு. ஓகே, எப்படி எப்படி எது அட்ராக்ட் பண்ணிச்சு அவரை தான் கல்யாணம் பண்ணணும்னு?
பார்த்த உடனே பிடிச்சிருச்சு. அவர் ரொம்ப ஜாலியாக பேசுவார், நல்லா ஜாலியாக பேசுவார். அவருக்கு ஒரு குறை இருக்கிற மாதிரி எந்த இடத்துலையுமே அவர் காட்டிக்க மாட்டார். எல்லா வேலையுமே அவரே செய்வார். எந்த இடத்துலையுமே நம்ம வந்து ஒரு ஹெல்ப்போ, ஆமாம், எல்லாரையும் ஜாலியாக வச்சுருப்பார்.
ஒருத்தரோட சப்போர்ட் வேணும்னு நினைக்காம.